கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தை பத்தி நம்ம தொடர்ந்து நிறைய தகவல்கள் வந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. நாமளும் அது கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில புதுசா ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அப்டேட்டுன்னு சொல்றதை விட தளர்வு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மகளிர் உரிமை திட்டத்துல வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. 4 சக்கர வாகனம் வச்சிருந்தாங்கன்னா கிடையாது அப்படின்னு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருந்துச்சு. அதுல இருந்து ஒரு 3 கட்டுப்பாடை தளர்த்திருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1,15,00,000 பேரு இந்த மகளிர் உரிமை திட்டம் மூலியமா பயனடைகிறாங்க. அவங்கவுங்க வங்கி கணக்குல மாசம் 1000 ரூபாய் வர வைக்கப்படுது அப்படின்னு தமிழக அரசு அரசாணை அரசு குறிப்பு நம்ம சொல்லுது. இதுல இந்த ரெண்டாவது கட்ட விண்ணப்பம் எப்போ வந்து தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லி அது பெரிய ஒரு சலசலப்பாவே இருந்துச்சு. எப்ப தொடங்குறாங்கன்னு தெரியாம இருந்த சூழல்ல தான் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க, இந்த தேதியில தொடங்குதுன்னு சொல்லி வருகிற ஜூலை மாசம் 15ஆம் தேதியை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் ஏற்கனவே இருந்த கட்டுப்பாடுகள்ல இருந்து ஒரு 3 கட்டுப்பாடு விதிவிலக்கை வந்து தளர்த்திருக்கிறாங்க. அந்த 3 விதிவிலக்கு என்ன, என்ன மாதிரியான தளர்வுகள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இந்திரா காந்தி தேசிய விதவைகள் அந்த திட்டம் மூலியமா பென்ஷன் வாங்குறவங்க, அது போக வந்து கணவரால் கைவிடப்பட்டவங்க, 50 வயசு மேலாகி திருமணம் ஆகாம அதுக்காக உதவித்தொகை வாங்குறவங்க, இப்படி நிறைய திட்டங்கள் வாயிலா பயனடைஞ்சிட்டு வராங்க இல்லையா? அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிற தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து விண்ணப்பிக்க முடியாத சூழல் இருந்துச்சு, இப்ப விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. குறிப்பா நம்ம ஏற்கனவே நம்ம காணொலிகள் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தகுதி என்ன தகுதி இன்மை என்ன அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்குள்ள உட்பட்டு தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளா இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அதுல தடை அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவங்க அப்ளை பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அரசு மானியங்கள் மூலியமா 4 சக்கர வண்டியெல்லாம் வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கினவங்களுக்கும் சென்ற முறை நம்ம விண்ணப்பிக்கும் போது அவங்களுக்கெல்லாம் அந்த 4 சக்கர வாகனம் இருக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்றாங்க, நிராகரிப்பு செய்யப்பட்டுச்சு. அவங்கெல்லாம் இந்த முறை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. 4 சக்கர வாகனம் வச்சிருக்காங்க, அவங்க கணவர் வச்சிருக்கிறாருன்னா மனைவி விண்ணப்பிச்சுக்கலாம், இல்ல பையன் வச்சிருக்காருன்னா அம்மா விண்ணப்பிச்சுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்க முடியும். ஒரே விஷயம்தான், ஏற்கனவே சொன்ன மாதிரி தகுதி வாய்ந்த அந்த வரம்புக்குள்ள அவங்க வந்தாங்கன்னா இந்த வண்டி வச்சிருக்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது. நிச்சயமா அரசு மானியத்துல எடுத்த வண்டியா இருந்தா மட்டும்தான் இந்த விதிகளுக்குள்ள வருவாங்க, அவங்களும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது, பல்வேறு அரசு துறையின் கீழே காலமுறை சம்பளம் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தவங்க அதுக்கப்புறமா வந்து ஓய்வூதியம் வாங்குற நிலைக்கு வந்திருப்பாங்க, பென்ஷனரா மாறி இருப்பாங்க. அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களும் இந்த தகுதி வாய்ந்த வரம்புக்குள்ள வந்தாங்கன்னா விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த விதிமுறையின் கீழே இவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மகளிர் உரிமை தொகை கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த முறை இந்த 3 விஷயத்துக்கு மட்டும் தளர்த்திருக்கிறாங்க. நான் மேற்சொன்ன அந்த 3 பிரிவுகளுக்குள்ள இருக்கிறவங்களும் இந்த மகளிர் உரிமை தொகையை விண்ணப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு இதை பத்தி இன்னும் நிறைய தகவல்கள் தெரியணும்னா ஏற்கனவே நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். பார்த்து தெளிவு பெற்று தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் விண்ணப்பிச்சு பயனடையுங்க. இது சார்ந்த விஷயங்கள், கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. அடுத்தடுத்த ஒரு காணொலியில அதை நான் பதில் சொல்ல முயற்சி. இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.